அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 2, பகுதி 1. ஓக் பாலம் ரயில் நிலையத்துக்கு வெளியே நிச்சயமற்ற ஒரு தற்காலிக குழப்பத்தோடு சில நபர்கள் கொண்ட கூட்டம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இவர்களுக்கு பின்னால் பெட்டி படுக்கைகளை சுமந்து கொண்டு போர்ட்டர்கள் நின்று கொண்டிருந்தனர். இவர்களில் ஒருவன் ஹேய் ஹேய் என கையசைத்து அழைத்தான். அங்கிருந்த டாக்ஸி ஓட்டுநர்களில் ஒருவன் முன்வந்தான். நீங்க எல்லாம் சிப்பாய் தீவுக்குன்னு நினைக்கிறேன் என்று மிருதுவாய் கேட்டான் அவன். நான்கு குரல்கள் ஒன்று சேர சம்மதம் சொல்லின. அடுத்தபடியாய் உடனே ஒருவருக்கொருவர் கள்ளத்தனமாய் கீழ்ப்பார்வை பார்த்து கொண்டனர். இந்த கூட்டத்திலேயே சற்று வயதானவர் என்ற கோணத்தில் ஜஸ்டிஸ் வார்கிரேவ் தேர்ந்தெடுத்து டாக்ஸி ஓட்டுநர் பேசினான். இங்கே 2 டாக்ஸி இருக்கு சார். இதில் ஒன்று வந்து எக்ஸாட்டர் ரயில் வந்து சேரும் வரைக்கும் இங்கேயே காத்திருக்கணும். ரொம்ப நேரம் காத்திருக்க தேவை இருக்காது. அது வர இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கும். அதனால முக்கியமான ஒருத்தர் வராரு. உங்களால் ஒருத்தர் அது வரைக்கும் காத்திருக்க முடியுமா? அப்படின்னா 2 கார்லையுமா பிரித்து முண்டி அடிச்சுக்காம எல்லாரும் வசதியாக போகலாம். வெரே கிளார்தான் அவருடைய காரியதரிசி பதவி மனம் முழுவதும் நிரம்பி கிடக்க உடனே நான் காத்திருக்கிறேன் என்றார். பிறகு நீங்கள் கிளம்பலாமே என்றார் மற்ற மூவரை பார்த்து. வெரேவின் பார்வையும் குரலின் வீச்சும் அதிகார தோரணை மிகுந்து பதவி வகித்த ஒருவரிடமிருந்து வரும் பாங்கில் அமைந்திருப்பதை நினைவூட்டின. என்ன மாதிரியான டென்னிஸ் விளையாட்டினை ஆட வேண்டும் என மாணவிகளுக்கு இப்படித்தான் அழுத்தி சொல்வார் போல. Thank you என்று விரைப்பாய் சொன்னார் செல்வி எம்லி. டாக்ஸியின் கதவை திறந்து அதன் ஓட்டுநர் பிடித்திருக்க முதுகு வளைத்து உள்நுழைந்தார் பிராண்ட். அவரை தொடர்ந்தார் ஜஸ்டிஸ் வார்கிரேவ். பிலிப் சொன்னான், நான் இங்கேயே காத்திருக்கேன் மிஸ் மிஸ் கிளர்தன் என்றார் வேரா. ஹா ஹா ஹா, செல்வி வேரா கிளர்தனோட என்றவன் தொடர்ந்தான், என் பெயர் லாம்பர்ட் பிலிப், பிலிப் லாம்பர்ட். போர்ட்டர்கள் மூட்டைகளை டாக்ஸிக்குள் அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். உள்ளே முன்ஜாக்கிரதை மிகுந்த வக்கீல் குரலில் அற்புதமான வானிலை மனோகரமாய் வியப்பிச்சிருக்கிறது என்றார் ஜஸ்டிஸ் வார்கிரேவ். ஆமாம் என்றார் பிராண்ட். மிகுந்த தராதரம் கொண்ட கௌரவமான அனுபவஸ்தர் என உள்ளுக்குள் நினைத்து கொண்டார். கடற்கரை விடுதிகளுக்கு நாக்கை தொங்கவிட்டு கொண்டு வரும் சராசரி மனிதர்களை போன்றவர் அல்ல. அந்த செல்வியோ அல்லது திருமதியோ அந்த ஓலிவர் நல்ல மக்களோடு தான் தொடர்பு வைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சாட்சி.
வார்கிரேவ் விசாரித்தார். இந்த பகுதியில் உங்களுக்கு பழக்கம் உண்டா? டேவனின் மற்ற பகுதிகளுக்கு, அதாவது கார்ன்வெல், டார்கே இங்கெல்லாம் போன பழக்கம் உண்டு. ஆனா இது கொஞ்சம் புதுசு. இப்பதான் முதல் முறையா இங்கே வரேன். எனக்கும் இப்ப இந்த பகுதி முன்பின் அறிமுகம் கிடையாது என்றார் நீதிபதி. டாக்ஸி கிளம்பியது. மீதி இருந்த இரண்டாவது டாக்ஸியின் ஓட்டுநர் ரயில் வர வரைக்கும் உள்ளே உட்கார்ந்திருக்கிறீர்களா என்று கேட்டான். வேண்டவே வேண்டாம் என்றார் வேறே. கேப்டன் லாம்பர்ட் சிரித்தான். அதோ சூரிய ஒளிப்பட்டு தகதகக்கும் ரயிலின் முகப்பு பகுதி பிரமாதமாய் இருக்கு. அங்கே வேண்டவே வேண்டாம் என்றார் வேறே முடிவாய். இதற்கும் நெருக்கி பிழிஞ்சு எடுத்த அந்த ரயிலை விட்டு வெளியே வந்து இப்படி காத்தாட நிற்கிறதே போதும், ஆனந்தமா இருக்கு. ஆமாம் என்றான் பிலிப். இந்த வெயில்ல ரயில் பிரயாணம் ஆளை பிழிஞ்சுதான் எடுக்குது. இது இன்னும் தொடரும் போல. இந்த கோடையை சொல்றேன் என்று வேறே சம்பிரதாயமாய் குறிப்பிட்டார். இந்த கோடை காலத்தை நம்பவே கூடாதப்பா. குரலில் இருந்த நிஜத்தனம் சற்றே தொய்ய பிலிப் கேட்டான், இந்த பகுதி உங்களுக்கு நல்லா பரிச்சயமா? கிடையாது. இந்த பகுதிகளுக்கு இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. இப்படி சொல்லிவிட்டு ஏமாற்றும் நோக்கமற்ற நேரடி அறிக்கையாய் தன் நிலையை இன்னும் தீர்க்கமாய் உடனே முன்வைத்து விட வேண்டும் என்ற முடிவோடு, என்னை வேலைக்கு அழைச்சவங்களை நான் இன்னும் பார்த்தது கூட கிடையாது என்றார். உங்க முதலாளி? நான் ஓவனுடைய காரியதரிசி. ஓ, அப்படியா விஷயம்? விளங்கிக் கொள்ள முடியாதபடி பிலிப்பின் நடவடிக்கை சட்டென மாறியது. சொன்ன வார்த்தைகள் சற்றே தூக்கலான நிச்சயத்தன்மையோடு அமைந்திருந்தன. பாவத்தில் ஒரு சௌகரியம் உருவாகியிருந்தது. இது கொஞ்சம் அசாதாரணமான தோணலை கேட்டான். எது? திடீர்னு ஒரு செக்ரட்டரியை புக் பண்ணுவது? வேரா சிரித்தார். நான் அப்படி நினைக்கலை. அவங்களுடைய காரியதரிசிக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருக்கும். ஆள் கேட்டு தனியார் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தகவல் அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன அனுப்பியிருக்காங்க. அப்படி நடந்திருக்கா? சரி, ஒருவேளை நீங்க அங்க போய் சேர்ந்துட்ட பிறகு அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கலேனா? இது வெறும் தற்காலிக பணிங்க, விடுமுறை காலத்துல கிடைச்சிருக்கு. எனக்கு ஒரு பெண் பள்ளியில் நிரந்தர வேலை இருக்கு என்று விட்டு வேரா மறுபடியும் சிரித்தார். சொல்லப்போனா கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தெரியும் சிப்பாய் தீவினை பார்த்தாலே எனக்கு ஒரு பய சிலிர்ப்பு உண்டாகுது. இதை பற்றி மூட்டை மூட்டையாய் அவ்வளவு செய்திகள் பேப்பர்ல வந்திருக்கு. அது சரி, இது உண்மையிலேயே அத்தனை கவர்ச்சிகரமான தீவா என்ன?
எனக்கு தெரியாது என்றான் லாம்பர்ட். நான் போய் பார்த்தது கிடையாது. ஓ, அப்படியா? இந்த ஓவன் கூட்டம் தீவு மேல பைத்தியமா கிடக்குது. அவங்கெல்லாம் எப்படி? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். இது தர்ம சங்கடம் நினைத்து கொண்டான் லாம்பர்ட். ஓவன் கூட்டத்தை நான் பார்த்தவனா இருக்கணுமா அல்லது பார்க்காதவனா இருக்கணுமா? சிந்தனையிலிருந்து கழன்று சட்டென சொன்னான். உங்க கையில ஒரு குளவி உட்கார்ந்துகிட்டு இருக்கு என்று சொல்லிவிட்டு நம்பும்படியான ஒரு தட்டலை வேராவின் தோள்பட்டையில் அடித்தான். ஹ, அது பறந்துடுச்சு. நன்றி பிலிப். கோடை வந்துட்டா போதும், ஈ தொல்லையும் குளவி தொல்லையும் அதிகமாயிடுது. கோடை காலம் ஒரு குளவி காலம். ஹா, நாம யாருக்காக இப்போது காத்திருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா? துளி ஐடியா கூட கிடையாது. காதை கிழிக்கும் ரயில் ஹார்னின் பிளிரல் ஓசை நெருங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ரயிலிருந்து கிளம்பி நிறைந்தது. அந்த ரயில் தான் இருக்கணும் என்றான் லாம்பர்ட். நான் உயரமான சிப்பாய் போன்ற உருவ அமைப்பு கொண்ட ஒரு முதியவர் நடைமேடையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அதிகம் உதிராத அவரது நரைத்த கேசம் அழுந்த வாரப்பட்டிருந்தது. அழகாய் நறுக்கப்பட்டிருந்த வெண்மீசை வைத்திருந்தார். அவருடைய சுமைகளை தூக்க மாட்டாமல் தூக்கி கொண்டு தடுமாறியபடி நடந்தார் போர்ட்டர். வெரா மற்றும் லாம்பர்ட் ஆகியோரை சுட்டி காட்டினான். வெரா அதிகாரம் தோணிக்க முன்வந்தார். நான் ஓவனின் காரியதரிசி என்றார். நமக்காக இங்க ஒரு வாடகை கார் காத்துக்கிட்டு இருக்கு, கிளம்பலாம். இது திரு லாம்பர்ட். சற்று தள்ளியிருந்தன தளர்ந்திருந்த நீல நிற விழிகள். ஆனாலும் கூடிய வயதால் ஆட்கொள்ளப்பட்டு தோய்ந்து போயிராத துளைக்கும் ஈட்டி பார்வை லாம்பர்ட்டை அளந்தன. அந்த கணத்தில் ஒரு தீர்ப்பு அவ்விழிகளில் வழிந்து நின்றது. அதை படித்துவிட மட்டும் புத்திசாலியான ஓர் ஆளிருந்திருந்தால். அழகன், ஏதோ சின்னதாய் ஒரு தப்பு இருக்கின்றது இவனிடம் நினைத்து கொண்டார் அவர். மூவரும் காத்திருந்த டாக்ஸிக்குள் புகுந்து கொண்டனர். சலனம் அதிகமற்று தூங்கிக் கொண்டிருந்த ஓக்பால பகுதியின் சாலைகளில் பயணித்தனர். பிறகு பிரதான பிளைமுத் சாலையில் ஒரு மைல் தூரம் போல கடந்தனர். இறுதியாக வளைந்தும் சுழிந்தும் பள்ளமாவும் மேடாவும் பச்சை வெளியாவும் குறுகலாகவும் முன்னேறி சில சிக்கலான பாதைகளில் கார் ஓடியது. ஜெனரல் மார்க்ரெட் பேசினார். டேவானில் இப்படிப்பட்ட பகுதிகள் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் இருக்கும் சின்ன பகுதி கிழக்கு டேவானில் உள்ளது. அதுதான் டேவானின் இறுதி. இது ரொம்ப அழகா இருக்கு என்றார் வேரா. குன்றுகள், சிகப்பு செம்மண் பூமி எல்லாமே பச்சை பசேல். ஹோ, அற்புத காட்டு பிரதேசம், அதிமதுரம். இதற்கு லாம்பர்ட் ரொம்ப உள்ளடங்கியிருக்கு.
இது என்று குறை கூறும் போக்கில் சொன்னான். திறந்த வெளியாயிருக்கிற கிராமப் பகுதியில்தான் எனக்கு மிகவும் விருப்பம். சுற்றி வர என்னவெல்லாம் இருக்கு, எதிரில் என்ன வருது, எப்படிப்பட்ட வீடெல்லாம் இருக்கு, எல்லாம் அப்பதானே தெரியும். இதற்கு பதிலாய், உலகின் பல பகுதிகளுக்கு போய் வந்திருப்பீங்க போல இருக்கு என்றார் ஜெனரல் மார்க்ரெட். அலட்சியமாக தோள்களை குலுக்கி காட்டினான் பிலிப். சும்மா இங்கேயும் அங்கேயுமாய் அலைஞ்சிருக்கேன் சார் சொல்லிவிட்டு பின்வருமாறு நினைத்து கொண்டான். இந்த கேள்வியின் தொடர்ச்சியாய் அரசியலுக்குள் நுழைந்து எல்லை சண்டை அது இது என்று கழுத்தறுக்கப் போகிறார். ஆனால் ஜெனரல் மார்க்ரெட் அரசியல் சண்டை இவை பற்றியெல்லாம் குறிப்பிடவில்லை.